வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போது ஒருத்தருக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாருன்னா அம்மா கை பக்குவம் அந்த சேனல் இருக்கிறவங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க நம்மளை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னார். வீட்டுக்கு வாங்க சொல்லியிருக்கேன். அவருக்கோசரம் தான் வெயிட்டிங். ஆன் தேவைன்னு சொன்னார். சரி, நம்ம நம்ம தெருமுனையிலே நிற்கலாம், அவருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிக்கப் பண்ணுறதுக்குன்ட்டு தான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மா கை பக்குவம் ரொம்ப ஃபேமஸான சேனலு. எனக்கும் அவர் நேரில் பார்க்கணுன்னு ஆசை. இன்னைக்கு வந்துட்டுருக்காரு, பார்க்கலாம். அவருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லொக்கேஷன் அனுப்பிச்சாச்சு, வண்டியில் வந்திருக்காரு. நாங்கள் ஆ
அண்ணன் எடுத்துட்டு போயிட்டாருங்க, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
இவ்வளோ வருஷம் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நன்றி சிஸ்டர்.
அண்ணனை வந்து டிக்டாக்ல இருந்து ஃபாலோ பண்றேன்.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்கிறேங்க.
நல்லா இருக்கேன் சார். Hi.
Hi.
Right, okay okay. இவரை இவர் சேனல் ரொம்ப நாள் பார்த்துட்டு இருக்கேன். இவர் என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு.
ஆமா ஆமா,
இவங்க மேரேஜ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, சொன்னேன்ல. சூர்யாவை பார்க்கலாமா?
பார்க்கலாம், அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆ பார்க்கலாம்.
Okay okay. ஹத்
ஹாய். இவ்வளவு நாள் வீடியோலயே பார்த்துட்டு இருந்து பார்த்துட்டு இருந்து நேர்ல பாக்குறது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆ கை கொடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஹாத்து ஹாத்து கொஞ்சம்.
சாப்பிட்டாச்சா?
ஆ
ஏய் நானு சாப்பிட்டாச்சா?
நீங்களும் கொஞ்சம் சிஸ்டர், நீங்களும் கை கொடுங்க சிஸ்டர்.
அதுக்குள்ள சாப்பிட்டாச்சா?
அவனுக்கு ஒரு ஆசை.
அதுக்குள்ள சாப்பிட்டாங்களா?
இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
ஆ.
என்னங்கப்பா?
பகல்
ஓ, என்ன சாப்பாடு?
அத்தம்மை சாப்பாட்ட பகல்.
சூப்பர்.
பகல் ரசம் சாப்பாடு.
It's okay okay okay.
ah
ம்
அப்படியே போட வீடியோல பாக்குற மாதிரி அழகா இருக்கீங்க. பொண்ணு பாத்திரலாம்ண்ணா, பொண்ணு பாத்திரலாம் அண்ணனுக்கு.
ஆ பார்த்து கொடுங்க.
ஆ, நம்ம ஊர்லயே பாத்திரலாம்.
ஆனால் திரிஷா திரிஷா மாதிரி இருக்கணும் பொண்ணு. திரிஷா தான் அவருக்கு பிடிக்கும்.
சரி ஓகே.
ஆமா.
திரிஷா மாதிரி தான் வேணுமா?
த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா?
இல்ல, திரிஷா தான் கரெக்டா இருப்பாங்க.
ஆ.
ம்
சூப்பர்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை வருஷம் தான் வெயிட்டிங். எங்கள் ஒய்ஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா. ஆ,
சிஸ்டர் ரொம்ப அருமையான சிஸ்டர், தங்க மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க. ஒரு பியூர் ஹார்ட் அன்பு உள்ளவங்களா தான்.
ரொம்ப நன்றிண்ணா. அதெல்லாம் அதான் அதான் உங்ககிட்ட இருந்து எல்லாம் கத்துக்கிட்டது தானே.
ஈரோட்டில் ஆ நீங்கள் வேற.
ஆனா உண்மையாலுமே நான் ரொம்ப நாளா நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உங்களை பார்த்தா வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டேன்.
ஆ
அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத பார்த்துருக்கேன். வணக்கம் வணக்கம்ட்டு.
எப்படி தம்பி தம்பி மேல எப்படி பாசம் இருக்குது, இந்த வயசுல இவ்வளோ பாசமா இருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையாலே செம்ம கிரேட். நான் வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன், அண்ணெல்லாம் செம்ம கிரேட்டு, சின்ன
ஆ
ம்.
வயசுல இருந்து அவங்க தம்பி வந்து குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
ஆக்சுவலி இவங்க தான் வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ரொம்ப ஆமாண்ணா.
ஓ ஆ ஆ
நான் ஒன்று ரெண்டு தான் பார்த்துருக்கேன்.
நான் காலையில எந்திரிச்சோன்னே ஆ அண்ணன் வீடியோ போட்டாங்களா, காலையில எந்திரிச்சோன்னே அவங்க வீடியோ தானே பார்ப்பேன்.
ம் ம் அதாவது நான் என்ன சொல்கிறது, நான் வந்து எங்கேயும் போனதில்லை, எங்கேயும் போக முடியாது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு வந்து, அவங்க வீட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் வந்து பா வந்திருக்காங்க.
ஆமாமா. ஆ நெறைய பேர் வந்திருக்காங்கண்ணா. அவங்க வரம்போதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷம் வந்து நம்ம நம்ம ஃபீல் பண்ணதில்ல. ஆனா இப்ப தான் வந்துட்டு, ஓ நான் கஷ்டப்பட்டு நான் வழியெல்லாம் மாறி மாறி போயிட்டோம்.
நேர்ல பாத்துட்டோம் அப்படின்னு. ம்.
மேப் கண்டுபிடிச்சு தேடி புடிச்சு உங்க வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் வந்து இப்ப தான் புரியுது.
ஆமா.
இவ்வளோ நாள் ஃபோன்லயே பார்த்துட்டு இருந்து நேர்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்குண்ணா.
டிக்டாக்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் இருக்குமா?
ஆ ஆமாண்ணா, ஆமாண்ணா.
மூணு வருஷம் இருக்காது.
ஆமாமா. இருக்கு, இருக்கும். தாராளமா ஆ மூணு வருஷம் இருக்கும். கொரோனாக்கு முன்னாடியே இதாயிருச்சு இல்லைங்கண்ணா. ம்.
இப்போ என்னை பார்க்குறவங்க வந்து யூடியூப்பில் பார்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களை டிக்டாக்ல பாண்டியன் சார் மாதிரி பார்த்தேன், பிரபு சார் மாதிரி பார்த்தேன், டி ராஜேந்திர சார் பார்த்தேன் தான் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா. அப்ப நல்லா ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லைங்கண்ணா?
ஆமாம், டிக்டாக் தான் நம்மளெல்லாம் வாழ வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
அ. ஆமாமாமா. ம். ஆமாண்ணா.
இல்லாட்டி யார் யாருன்னு தெரியாது, இல்லை யாருன்னு ஒரு கான்டாக்ட் இருக்காது இல்லையா?
கரெக்ட்டு. ம்.
செவ்வாய் எனக்கு.
வாட்ச் நல்லா நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
எனக்கு?
ஆ நல்லா இருக்கு.
கரெக்ட்டா இருக்கா? எனக்கு? நான் கழட்டிட்டு போட்டுமா?
வாட்ச் யார் கொடுத்தது?
பியா.
ஓ!
அவங்க ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்க கொடுத்துருக்காங்க.
பிரியங்காவா? ஓகே, ஓகே.
ஓ! ம்.
அங்க பியா.
ஓ!
அங்கே ஒரு பிரியா இருக்காங்க.
அ.
ஆ.
இந்த டிவி சப்ஸ்கிரைபர் கொடுத்தாங்க.
ஓ! சரி, சரிண்ணா.
மேக்ஸிமம் ஐட்டம் எல்லாம் அன்பா ஆசையில் கொடுப்பாங்க.
ஆமாமாமாமா. ம், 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 ம்.
ம்.
இந்த டிவி கொடுத்தது யாரு? சூரி.
கப்பு நான்.
ஆ, இது யார் கொடுத்தது?
எனக்கு?
சூப்பரா இருக்கே!
பவானி.
பவானி அண்ணி கொடுத்தாங்க.
அண்ணி குடுத்ததா?
அண்ணி.
அ.
இந்த டிவி யார் கொடுத்தது?
கஜதித்தி.
அவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க.
ஓ! ஓ! சரி, சரி, சரிங்கண்ணா.
சூர்யா ரொம்ப பிடிக்கும்.
ம், ம், ம்.
ம்.
ஸோ என்னை விட சூர்யா பிடிச்சவங்க இப்போ அதிகம்.
ஆமா. எனக்கும் நான் அதான்.
ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இவனை தான் பிடிக்கும்.
ஆமா.
சூர்யா உன்னை நிறைய பேருக்கு பிடிக்குமா? I love சொல்லு.
ஆ அயல்லையோ.
அவருக்கு I love you.
எங்களுக்கு?
அயல்லையோ.
உங்களுக்கு
நானும் I love you.
I love you.
என்ன அயல்லையோ.
பொண்ணு பாத்தரலாம்.
பொண்ணு பொண்ணு எப்படி இருக்கணும்? நயன்தாராவா திரிஷாவா? யார் மாதிரி இருக்கும்? சும்மா சொல்லு. இப்படி சூப்பராக இருந்தால் போதும்.
சூப்பரா இருந்தா போதும்.
அதை கல்யாணம் பண்ணி அது
அதான்.
பாபா கபடா.
ஆ சரி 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 சரி.
என்ன என்னாச்சு?
இல்ல, இல்ல.
நீ தண்ணி காமிச்சு.
அப்புறம் சொல்லுவாங்க.
ஆ அப்புறம் சொல்லுவார் அவர்.
ஆ.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ம்.
ம்.
அதாவது என்னண்ணா மனசில் பட்டதை சொல்கிறேன், நடந்துங்க.
அ. ஆ.
டி ராஜன் எப்படி பண்ணுவார்? எப்படி?
டன்டனக்கா நக்கா நக்கா சொல்லுங்க.
தண்ணிக்கு என்னம்மா தண்ணிக்கு?
ஆ.
என்னம்மா தங்கச்சி டண்டனக்கா ஏ டனக்கனக்கா
நாக்கா நாக்கா நாக்கா.
அ.
ஆம்பளைங்க தப்பு செஞ்சா.
தலை தலை.
ஆ பாக்கியராஜ்
ஆ ஆ ஆ.
ஓ!
மிளகா சாப்பிட்டா உடம்பு
ஆ சூப்பரு.
அதான்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
கமல் இங்கே பாருங்க, தென்பாண்டி சீமையிலே எப்படி வருவார் கமல்? தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சா, துணி எடுத்துட்டு யாரடிச்சாரோ
ரெண்டு.
சூப்பரு.
பலரும் பிற. அது எம் இது சிவாஜி. எங்கே சிவா எம்ஜிஆர் சிவாஜி எங்கே நிம்மதி எங்கே அமைதி வே.
செவத்தி. அங்க அம்மஜி.
நாய் கத்துது. நாயா? ஆ நான் நரி கத்துது.
நாரி.
நரி.
இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கு.
ம், ம்.
அதான்.
அதாவது இவனை பொறுத்தவரைக்கும் எதுவுமே தெரியாது,
ரிங்.
ம்.
மேலே தான் பார்ப்பான், எதுவும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக.
ம், ம், ம். அதான் ஃபர்ஸ்ட்டு நீங்க ஸ்டார்ட்டிங் போட்டதுக்கு இப்ப இருக்கிறது செம்ம டெவலப்மெண்ட்ண்ணா.
ஆ இப்போ இது எடுத்தால இவன் தான் வணக்கம் சொல்லுவான்.
ம்.
நான் சொல்றதுக்கு முன்னாடி வணக்கம் சொல்லு.
ஆமா.
இங்கே இவன்
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
ஆ
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ
பம்மா நல்லது. நல்லது நிக்கச்சி காப்பி கட கட நானு
ஆமா.
கடகடன்னு பேச கற்றுக்கணும்.
ம்.
அதான்.
பேச்சே வராது.
ம்.
ட்ரைனிங் கொடுத்து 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 என்னையும் திட்டுவான், என்னையும் அடிப்பான்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம். ஆ, பார்த்துருக்கேன்.
போட்டு டமா அடிமே அடிப்பான்.
அதான் அந்த லுங்கி எடுத்தா போதும் அடிச்சிருவாங்க.
லுங்கி எடுத்து அடிச்சிடுவா, ரிமோட்டை உடச்சிட்டான். அதோட கோவம் வந்து
ம்.
சரி, எனக்கு வீட்டுக்கு மட்டும் ஒரு ரெண்டு லுங்கி மட்டும் எடுத்துக்கிறேண்ணா. ஆ, ஒரு ரெண்டே ரெண்டு லுங்கி.
கொடுக்குறியா? தரமாட்டா. லுங்கி ரெண்டே கொடுத்துரு, பரவாயில்ல.
அங்க ஈரோட்ல இருந்து வந்திருக்கோம், ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம்.
வேண்டாம்
என்கிட்ட லுங்கியே இல்ல, பேண்ட் தான் இருக்கு.
லுங்கி மட்டும் தரமாட்டேன். வேற என்ன தருவா உங்களுக்கு?
வேண்டாம்
வேற என்ன தருவ? லுங்கி தரல, வேற என்ன தருவேன்?
கொன்னு
உங்ககிட்ட என்ன இருக்கு தர்றதுக்கு? வாட்சி கொடு. வாட்சி குத்துருவான், எல்லாம் குத்துருவான், லுங்கி மட்டும் தரமாட்டான்.
தப்பு
ஆமா,
ஆ காப்பி கொடு கொடு கொடு. ஆ
வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க.
நான் வந்து உங்களுக்கு அன்பளிப்பா தரேன்.
இல்லை அவர் போட்டுக்க சொல்லு, நான் புதுசு வாங்கி தரேன்.
நான் போட்டு போட்டுமா? வீட்டுக்கு போட்டு போட்டுமா?
பரவாயில்ல, எத்துமா புதுசு வாங்கி.
வீட்டுக்கு கொண்டு போட்டுமா?
சூரிய ஞாபகம் வச்சிருக்கேன், நீ வச்சுங்க. உண்மையில சீரியஸாக சொல்கிறேன், சூரிய ஞாபகம் வச்சுங்க,
ஆனா அண்ணா இல்லண்ணா,
ஆ
நான் சூரிய வாங்கி தரேன்.
அண்ணா இல்ல
தப்பு
இல்ல இல்ல, அவன் நீ கொடுத்துருங்க.
அண்ணா இல்ல நான் என்னன்னா அடுத்த டைம் வரும்போது நான் கண்டிப்பா தரேன்.
இது வந்து இல்லை சூரிய, நான் உனக்கு புதுசு வாங்கி தரேன், உன் ஞாபகமாக அவர் வச்சுக்கிட்டோம்.
இவர் ஆசையா பட்டிருப்பாரு. ஆனா இல்ல அண்ணா, இல்லண்ணா, இல்ல அண்ணா, அண்ணா அண்ணா
ஓகேவா? இருங்க, நீங்கள் போட்டுங்களேன், நீங்கள் போட்டுங்களேன்.
கிங் கிங்
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ போட்டுக்க.
சரி, நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்.
பாபு
அங்கே பாரு.
இங்க நல்லா இருக்கா?
ஆ அவ்வளோதான்.
நல்லா இருக்கா?
சூரியோட ஞாபகமாக பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் சூரிய ஞாபகம் இவரை போட்டுக்கிட்டோம்.
ஆனா ஆனா நான் இல்ல அண்ணா, வேணாண்ணா,
சூரியக்கு நான் வேற வாங்கி தரேன். ஏன்னா இது ஆசை, இது வந்து பாபாவோட மோதிரம், பத்திரம் நீங்களே வச்சுங்க.
புரியுது. ஆனா அண்ணா
எங்களுடைய அன்பளிப்பு.
இல்ல அவர் இந்த மாதிரி
அண்ணா அண்ணா இவர் ஆசையா போட்டிருப்பாருண்ணா, நான் வேற வாங்கிக்கிறேன்.
ஆ வேற வாங்கி தரட்டா உனக்கு?
ஆனா ஆனா இல்லண்ணா, இவர் ஆசையா போட்டிருப்பாருண்ணா.
இல்ல சார், இவர் கையில எதுவுமே போடுறதுக்கே வராது. எது போட்டாலும்
நான் இது நாம போட்டுக்கலாம்.
இல்லை சரி கொடுத்துரு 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 சூரி.
ஆ? அண்ணா இல்ல, ஆசையா போட்டிருப்பாங்கண்ணா.
இதுதான் அழகா இருக்கு.
அதல்ல கிங்
ஆ
ஆ, நான் லுங்கி மட்டும் எடுத்துக்கிறேன்.
கிங் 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 கை
ஆ செயின் இருக்கா? அது வேணாம், இது கூட.
அதான் கிங்
அது வேண்டாம், அது வேண்டாம், இதை கூட. அதை பிரியாக்கா கொடுத்தாங்கல்ல, இது கொடு, இது கொடு.
பியா
உனக்கு புதுசு நான் வாங்கி தரேன், கொடுத்துரு.
அண்ணா இல்லண்ணா, இவர் போட்டுக்கிட்டேண்ணா.
இல்லை சூரிய ஞாபகம்
இல்ல நீங்க வச்சுக்கோங்க.
இல்ல வேணாம்.
ம் லுங்கி தர மாட்டான், மீதி எதுனாலும் தருவோம்.
ஆமா,
ம்.
லுங்கி தொட்டா அவ்வளோதான்.
அந்த பாசி, அந்த பாசி நான் வச்சுக்கிட்டுமா?
இது மட்டும் கொடுத்துருங்க, இது மட்டும்
பாசி தானே
ஆ பாஸ்
கொடுத்துருங்க.
ஆ.
மணி மணி பின் போட்டுருவோம்.
பெண் பெண் ஈஸி
எதுக்கு இத்தனை பின்னு போட்டிருக்காங்க?
ஒரு வாட்டி வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார்,
டிசைனா?
அப்பா மேடமாய் அப்பா
ம்
மருமகளோட அப்பா வந்தார்.
ம் ம்.
பல்லு நம்ம மாட்டிக்கிச்சு,
மேடமாய் அப்பா
சரி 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 சரி.
தேடி தேடி பார்த்தா எதுவும் கிடைக்கல.
ம் ம் ம்.
உடனே இவன் பின் வாங்கினு சொன்னான். ஒரு பையன் இவ்வளோ பின் வாங்கினு சொன்னான், எல்லாத்தையும் மாட்டிக்கினான்.
ஓ ஆ, அதான்.
யாருன்னா வந்து எல்லாரும் பின்னு தருவாங்க.
ஓ,
பெண்
அவனுடைய மென்டாலிட்டி அது.
அந்த அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்காங்க.
மேடமாய் அப்பா பெண்
மீராமா யாரு?
விக்கி
விக்கியோடைய பொண்டாட்டி, என் பையனோட பொண்டாட்டி.
ஆமா, ஒய்ஃபு
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ம்.
விக்கெண்ட்லாம் இங்கே தான் இருக்காங்களாங்கண்ணா?
மேலே தான் இருக்காங்க.
மேடமாய் அப்பா பெண்.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
அப்போ
ம்.
ரொம்ப புடிச்சு ஒரு தடவ வாய்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில அனுப்பிச்சி விட்டேன்.
நிறைய
ஆ.
அனுப்பிச்சி விட்டோன்னே அவர் அப்படியே ரீப்ளே பண்ணிட்டே வர, என்னடா நம்ம வ ச சௌராஷ்டிராவில் வருதே
கொடுத்தாங்க.
ம்.
வாய்ஸுன்ட்டு கேட்க ஆரம்பிச்சார்.
ம்.
அப்புறமா பேச ஆரம்பித்தேன். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கவும்,
ம்.
நீங்க சென்னையாங்கக்கா?
முகப்பேரில் இருக்கிறேன்னு. சென்னை தான், நான் முகப்பேரில் இருக்கிறேன் நான்.
ஓ ஓகே ஓகேங்கக்கா.
ம்.
ஆமாம் சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பித்தோம். அவ்வளோதான், அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சி.
அப்படியே சமைக்காயாச்சு.
ம்.
மிகப்பெரிய ரசிகை, ஃபேன், சப்ஸ்கிரைபர்.
ஆமாம். ஆமாம். என் பொண்ணுகிட்டையும் கேட்டேன்.
இப்போ அவங்க பொண்ணை யூடியூப் மருமகளாக வந்திருக்காங்க.
ஓ
ஆமாம், என் பொண்ணுகிட்ட கேட்டேன்.
ம் ம் ம்.
சரி ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஓகே ஆணுச்சு. ஜாதகமும் ஒத்து போச்சு.
ம்.
யாருக்கு அதாவது யூடியூப்ல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா எனக்கு இதுதான்.
கரெக்ட். ஆமா. ம் ம் ம்.
ஆ.
ம்.
ஒரு என் பையனுக்கு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் கிடச்சிருக்கு, எனக்கு நல்ல ஒரு தங்கச்சி கிடச்சிருக்காங்க.
ஆமா. பரவாயில்ல.
ம்.
ஆமா
ஒரு
அதாவது எனக்கு என்ன தெரியுமா, இவங்களெல்லாம் பார்த்துக்கிறவங்க என் பொண்ணை நல்லா பார்த்துப்பா.
ஆமா, ஆமா.
ஆமா.
காசு பணம்லாம்
ம்.
ஆமாமா.
பெருசே கிடையாது தம்பி.
கரெக்ட்டு.
கரெக்ட்.
ம்.
ஆமாங்கக்கா.
எப்பவுமே நம்ம வந்து பாசமா உண்மையான பாசத்தோட பார்த்துக்கணும்.
ம்.
எங்க
கரெக்ட்.
நான் ரொம்ப பார்ப்பேன் அதுலலாம்.
சம்மந்தி.
ம்.
நீங்க ஜோக் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆமா.
ம்.
ம். அண்ணி கூப்பிடுறாங்க.
ஆ.
ம்.
ஹலோ.
நானும் ரொம்ப நாளா அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேங்க்கா.
ஆ, எங்க வீட்ல தான் இருக்காங்க.
Okay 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 okay.
இங்க அண்ணன் இங்க தான் இருக்காங்க.
அங்க எங்க?
வேளச்சேரியில இருக்காங்க.
ஆமா தெரியும், நான் பார்த்துருக்கேன்.
பள்ளிக்கரணை.
ஆ, ஓகே அண்ணா.
பள்ளிக்கரணையில
அ அதாங்க.
Okay, okay.
மலையில கூட மாட்டிக்கிட்டு.
ஆ ஆமாங்கக்கா.
ஆமா,
ஆ.
ஆ புவன் ரம்யா பிளாக்ஸ்ன்னு வச்சிருக்காங்க.
புவன் பிளாக் பேர்ல. ஆ அதான் அதான்.
ஆ, வந்துட்டாங்க.
அ வந்துட்டாங்களா? சரி போலாம்.
ம்.
ம். அதான்க்கா. அப்படியே அண்ணன்ட்ட நான் வரும்போதெல்லாம் யோசிப்பேன் வரணும் வரணும்னு. கான்டாக்ட்
ம்.
ஆ,
நம்பர் இல்ல. அப்புறம் நேத்து தான் கமெண்ட் போட்டு நம்பர் எடுத்து.
அப்படியே ஒரு ரெண்டு கமெண்ட் இல்லை, ஒரு அஞ்சு அஞ்சாறு வீடியோ லைனாக கமெண்ட்டு.
அ ஆமாமா நெறைய போட்டேன். ஆமா.
ம்.
யார் இந்த பார்க்க மாட்டேன் நான்.
அ, அ,
ஆ.
லைக் போட்டேன். சரி கொஞ்சம் உத்து பார்த்தா அம்மா கை பக்குவம்.
ம்.
சரி ஓப்பன் பண்ணதா இவர்
ம், ம். ம், ம்.
ஆ.
உடனே இன்ஸ்டால வாங்க சொல்லி ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாமா, ஆமாங்கண்ணா. ஆமா. ம், ம், ம்.
அப்புறம் இன்ஸ்டால மெசேஜ் கொடுத்து
ம்.
அம்மா நல்லா வெகுளி.
அண்ணா வெரி குட்.
ஆமாங்க்கா.
ஆமா.
ஆமா.
ஆமா, அது மட்டும் நல்லா தெரியுது.
ம் ம்
வாங்க ஒரு நாள் எல்லாம் வீட்டுக்கு வாங்கக்கா.
எதுவுமே வர வர. நீங்க எங்க
ஈரோடு தான்.
ஈரோடு
எந்த ஈரோடு தான் நீங்க?
ம்.
ஈரோடு தான்.
நான் கும்பகோணம்.
ஈரோடுங்க்கா.
நான்
ஓ! சரி, சரிங்க்கா.
ம்.
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் கும்பகோணம் எல்லாமே.
ம், ம்.
ம்.
தஞ்சாவூர்ல சித்தப்பா இருக்காங்க, ஐயம்பேட்டில் தங்கச்சி இருக்கா.
சரி, சரி, சரிங்க்கா.
இப்போ சென்னையில் நான் எனக்கு கட்டி கொடுத்தது
పైన బ్రహ్మ
நல்லா இருக்கேங்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே பண்ணு பண்ணு ப்ளீஸ். காஃபி எடுத்துங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க்கா.
కాపే కోటేక
காப்பி குடிங்க.
இல்ல, நான் காஃபி, டீ குடிக்க மாட்டேங்க.
உங்களுக்கு?
ஆ.
ఎట్టి ఎట్టి
இல்ல, இல்ல, எதுவும் வேணாம்.
எதுவுமே குடிக்க
టైం
வரும்போது சாப்பிட்டு வந்தேன்.
மாட்டேங்க்கா.
இல்ல, வரும்போது வீட்ல
இல்ல பால் ஐட்டம் எதுவுமே குடிக்க மாட்டேங்க்கா.
பரவாயில்லையே,
ம்.
ம்
நல்ல பழக்கம் தான் அதெல்லாம்.
ఇచ్చే టైం ఇచ్చే టైం
ஆ
இட்லி டைம்.
ஆ.
இட்லி டைம் இது டிஃபன் டைமா?
அப்படியா? உங்களுக்கு?
ம் அவங்கள காப்பி.
காவுச்சி ஊக்கு தைல்றியா?
ஆ ஆ தூஸ் தூஸ் தூ
ஆ ஊக்கு கா தைல்றியா?
పెన్ మేడమే బో
ஆ ஓ சரி.
ஒன் ஒன்டாலு.
పెన్ కొన్నిన్ని
ஆ ஓ ஓகே ஓகே சரி.
ஆ
పెన్
தேவச்சி.
மாய் ஒன்டால் பிசில் ಹೋದೆ ಮಾಯ್
పళ్ళు
ஆ நல்லா இருக்கேங்க்கா.
ஆ
மத்த ಎತ್ತಿ ಎ ಟಿ ಎಂ ಕಾರ್ಡ್ ಕಡಿ ಪಿನ್ನು ದಾರಿ ಕೆರೆಯ
வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கக்கா. ஈரோடு தான். நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு
ஓ
ತಗಲ್ಲ ಪಿನ್ನೆ ನೀ ಮನೆಯ ಇಕ್ಕ ಹಾಸಿಗೆ ಪಿನ್ನು ಹರಿದು ಇಲ್ರಿ ಒಂಟ ಮಾಡದ ಇಲ್ರಿ.
இருக்கேங்க்கா அண்ணனை. வரணும் வரணும்னு நினைச்சிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இப்பதான் சென்னை வந்தேனாங்க்கா.
அவுரியா மீரா மே கோ அவுரியா அவ பின்ன தீடஸ்கின்.
அதான் சரி பார்த்துட்டு போலாம் வந்தேங்க்கா.
అదో
ஆ ஓகே. எங்கள் வீட்டுக்காரரு ஒரு தடவை வரும்போது இந்த ஏடிஎம் கார்டு எடுத்து பல்ல நோண்டிட்டாராம்.
ம், ம்.
அதனால அப்பையிலேருந்தே வந்து சேமிச்சு சேமிச்சு வச்சிருக்காராம் ஊக்கு.
அதான் அதான் சொன்னாங்க.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா
ஆ அந்த
ஆ சொன்னாங்கக்கா.
வச்சிருக்காரு. அவர்
ஊக்கு வந்தோடனே
ஆமா.
வருவாரு தரணுன்ட்டு.
போட்டுக்கணுமா.
நல்லா கவனிச்சு அத
அதான்.
ஆ
ம்.
யோசிச்சிருக்காங்கல்ல, அதுதான் சூப்பர்.
எனக்கு ஒரு பின்னு தரீங்களா?
பாருங்களேன்.
எனக்கு?
பின்னு கொடு, ஒரு பின்னு கொடுக்குறியா?
ஒரே ஒரு பின்னு. நானே கழட்டிக்கட்டுமா?
அவனுக்கு எதனா கொடுக்கறதுன்னா ஆசை, பின்னு மட்டும் தரமாட்டான்.
ம்.
ம், ம்.
இது செஞ்சு.
காப்பு கொடு அவருக்கு. நீங்க காப்பு போட மாட்டீங்களா?
நான் பழக்கமே இல்ல. கையில எதுவும் டிஸ்டர்பாவே இருக்கணும்.
ஆமா.
கையில ஆக்சுவலா என்கேஜ்மெண்ட் ரிங் போட்டதேங்க சார். அது வந்துட்டு ஒரு மாரி உறுத்துற மாரி இருக்குன்னு ரெண்டு நாள் கழட்டி வச்சுட்டாங்க.
ஐயோ
அப்புறமா தான் வந்துட்டு கழட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான்
எல்லாரும் வீட்ல இருக்கிறவங்களாம் கழட்ட கூடாது கழட்ட கூடாதுன்னு சொல்லி சொல்லி அப்புறம் போட வச்சிட்டாங்கண்ணா.
கை உறுத்துது உறுத்துதுன்னு சொல்லிட்டு கழட்டிட்டாங்க.
Thank you. நான் கொண்டு போறேன்.
ஆ நான் அம்மா பார்க்கலாம்.
உங்க ஞாபகார்த்தமா இத நான் வச்சுக்கிறேன்.
ஈரோடுலேருந்து சென்னை வந்து சென்னை நம்மளை பார்க்க வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
உங்களுக்கு சொல்லலை, எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண அவசியம் இல்லை, அவர் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
ம்.
உங்கள் சேனல் நம்மளை பற்றி சொல்லுங்கள், ஓகேங்களா?
அப்படிலாம் இல்லண்ணா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
இப்போ நம்ம சேனலை உங்களெல்லாம் பார்ப்பாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நம்ம ச சொல்லுவோம், ஏன்னா எங்கள் சம்மந்தி அவர் இருக்கார் பாருங்க. பாபா ஹாய் தரு, ஹாய் தரு பாபா. ஆ, இவங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்து இப்போ வந்து சம்மந்தி ஆகிட்டாங்க. இப்போ இவர் பிரதர் ஆகிட்டாங்க, எங்கள் சிஸ்டர் ஆகிட்டாங்க.
ஆமா.
எங்கள் ஒய்ஃப் இருந்து சிரிச்சுட்டு இருக்காங்க, ஹாய் காமிச்சிடுறேன். ரொம்ப ரொம்ப இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேங்களா?
நாங்களும் எப்படி வர்றது அப்படின்னு தயக்கத்திலேயே வந்தோம். ஆனா வந்தா ஏதோ நம்ம ஆ நம்ம வீட்டுக்கு வந்த மாரி ஜாலியா தான் இருக்கு.
ரொம்ப நாள் பழகுன மாரி. ஆ.
அதுல
எப்போ கூட நீ
ஆமா.
உங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குது.
அ ஆமாங்க்கா.
ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் உங்கள நானு.
ம்.
உங்க அண்ணனையும் சரி, அம்மாவும் பண்றதும் சரி.
ம், ம். அதாங்க்கா. வாங்க, நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. அண்ணா நீங்களும் வாங்க.
அம்மா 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 இன்னமும் ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க்கா. அம்மா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்கக்கா.
ஆமா பாவம்.
தான் காசுனாலும் கவர்மெண்ட் காசு.
மூட்டு வலிக்குதுன்னு அப்புறம் பல்லுக்கு ஒரு இடத்துல போய் காசுக்கு மாட்டிட்டீங்க போல இருக்கு.
ஆமாமா. ஆ ஆமா, ஆமாங்க்கா. ஆமா.
ஒரு டாக்டரு.
அது இப்ப கிட்டத்தட்ட.
ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அம்மா கைப்பக்குவம் சேனல்லேருந்து பிரதர் சிஸ்டர் வந்திருந்தாங்க. ரொம்ப அன்பாக பேசுனாங்க. நம்ம அவங்கள கம்பேர் பண்ணாலும் ஒன்றுமே கிடையாது. அவங்க பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வச்சுருக்காங்க. அவ்வளோ அன்பாகவும் சந்தோஷமாகவும் பேசுனாங்க. நம்மளை டிக்டாக்லேருந்து பார்க்குறதாகவும் ஃபாலோ பண்ணுறதாகவும் சொல்லிக்கிறாங்க. எத்தனை நல்ல உள்ளங்கள் இந்த மாதிரி இருக்குங்க. எல்லாருமே கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க வந்தது வீட்டுக்கு.
வாங்க.
அம்மா நீங்களும் வாங்க கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நாள் எல்லாரும் வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.
ஆமாம், பிரதர் நல்லா பேசுனாங்க, சிஸ்டர் நல்லா பேசுனாங்க. நடுவில் இந்த குழா வேறு டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்ம ஆ இப்போ பாரு. ஆ ரைட், ஓகே, இப்போ தெரியுதுங்களா? Right, okay. நம்மளுக்கு அந்த கட்டிங் எடிட்டிங்லாம் தெரியாது. என்ன வீடியோ எடுக்கிறோமோ அதை அப்படி தான் போட தெரியும். அவங்களும் அந்த வீடியோ பிடிச்சிருக்கு, அவங்க வீடியோ இன்னும் சூப்பராக இருக்கும், பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நன்றி
வணக்கம்.
okay.
Thank you.
அம்மா கை பக்குவம் சொல். அம்மா அம்மா கை
அப்பாக்கும் அம்மா கைப்பக்கம்
Ah super.
பக்கம். Okay, bye.
கைப்பக்கம்
ஆ அம்மா
ஆ
அம்மா கைப்பக்கம்.
ஏய், super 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 super.
super super.
Bye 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 bye.
வாங்க.